சொன்ன மாதிரி ஒரு ஒரு பிளாக் பேஜ் சொல்லியிருக்காரு. அவருக்குள்ள இன்னும் நிறைய நிறைய இருக்கும். ம் நம்ம ஃபுல்லாகவே பிளாக் பேஜ் தான், வெளியில வெயிட்டே கிடையாது நம்மளுக்கு. அதனால நான் தான் பிளாக். தனியெல்லாம் சொல்லணும் அது வேற. ம் அதனால இந்த படம் வந்து எப்படியாவது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுன்றதுல நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். இந்த இந்த படத்தை அது முக்கியமாக இந்த படம் பார்த்ததுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச வரதனை கூப்பிட்டு பேசினேன். இந்த படம் வந்து எப்படி உருவாச்சுன்ற விஷயம் தான் சொன்னார். வெற்றி வந்து இந்த படம் உருவாகிறதுக்கான காரணம் சொன்னார். ஐயா மேலே இருக்கிற மிகப்பெரிய ஒரு அன்பின் காரணமாக இந்த ப்ராஜெக்ட் வந்து ஆரம்பித்து இது ஒரு வெப் சீரிஸ் மாதிரி பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. அதோட முதல் கதை தான் அது. இதோட வெற்றி வந்து அடுத்தடுத்த கதைகளை வந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நிச்சயமாக இந்த படம் வந்து பேசக்கூடிய படமாக இருக்கிறதுக்கு காரணம் வந்து எம்எஸ் பாஸ்கர் சார். அவர் நான் எனக்கு தெரிஞ்சு சமீப காலமாக வந்து எந்த படத்தில் அவர் நடித்தாலும் அந்த படம் நல்லா இருக்குன்ற மாதிரி ஒரு சிஸ்டம் ஒரு ஒரு கேட்டகரியில் வந்துடும் இல்லையா. இவர் நடிச்சிருக்காருப்பா, அந்த படம் நல்லா இருக்கு. இப்போ நம்ம இவர் இருக்காரு, பேர் என்னது, ஒரு ஆர்டிஸ்ட் இப்போ ரெகுலராக நடிச்சிருக்க பேர் டக்குனு ஞாபகம் வரல. அவர் நடித்த அந்த படம் ஒரு நல்ல நல்ல கதை இருக்கிற மாதிரி எம்எஸ் பாஸ்கர் அந்த படத்தில் இருக்காருன்னா நிச்சயமாக அந்த படம் நல்லா இருக்கும். அவர் எதுவும் வந்து தப்பான ஒரு கதை செலக்ட் பண்ண மாட்டார். அவருக்கான கரெக்டான ஒரு கேரக்டர் இருந்தால் தான் பண்ணுவார்னு. இந்த படம் ஆரம்பிச்சதுலேருந்து அவருடைய நடிப்பு அவ்வளோ கேஷுவலாக இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி இதே போல் கிட்டத்தட்ட சிமிலராக ஒரு கேரக்டர் பண்ணியிருந்தார். அந்த வெப்பம் குளிர்னு ஒரு படம் வருதுன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட அந்த வயசான கேரக்டர் தான். ஆனால் அந்த படம் பார்த்தவங்களுக்கு தான் தெரியும் அந்த படத்து கேரக்டருக்கும் இந்த படத்து கேரக்டருக்கும் எவ்வளோ வேரியேஷன் இருக்குன்னு. ஏன்னா அதில் ஒரு ஃபன் பார்ட் இருந்துக்கிட்டே இருக்கும். இதில் அந்த ஃபன் பார்ட் குறைவாக இருக்குது. ஆனால் அதுக்குள்ள காரணம் என்பது கிளைமேக்ஸ் வரும்போது நல்லா தெரியுது. ரொம்ப அட்டகாசமாக பண்ணியிருந்தார் அந்த பாட்டி. அவங்களும் சுப்பிரமணிய சார் சொன்ன மாதிரி அவர் பாட்டி சுற்றிட்டு செத்து போயிட்டாரு. இதுக்கப்புறம் அந்த அந்த அம்மா படுற படுற பாட்டு இருக்கு பாருங்க, அது ஒரு தனியாக ஒரு கதை எழுதணும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த படம் நிச்சயமாக வந்து இங்கே படம் பார்க்குறவங்களுக்கு ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த படத்தை வந்து இயக்கிய நம்ம வரதன், ஒளிப்பதிவு செய்த முருகன், அவர் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. வந்து பேசும்போது தான் தெரியும் அவர் ரொம்ப நண்பர், தெரிஞ்ச நண்பர்களுக்கும் தெரிஞ்ச க்ளோஸ் சர்க்கிள் இருக்கிற நண்பர்னு. உண்மையாகவே எல்லாமே சிறப்பாக பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை இன்னைக்கு நைட்ல இருந்து ஓடிடி பஸ்ல நீங்கள் பார்க்கலாம். இன்னும் இன்னும் சில நாட்களில் வந்து மற்ற மற்ற பிளாட்ஃபார்ம்ஸ்லையும் வந்து ரிலீஸ் பண்ண போகிறோம். ஸோ உங்கள் ஆதரவு நீங்கள் எவ்வளோ கொடுக்குறீங்களோ அதுக்கேற்ற வந்து அடுத்தடுத்த பாட்டு எடுக்கிறதுக்கு தயாராக இருக்கும். நன்றி, வணக்கம்.